அனைவருக்கும் வணக்கம். சென்னை மாங்காடு ரகுநாதபுரத்துலேருந்து பாலு ரமேஷ் பதிவு போடுறேன். நான் ஒரு ALP மாணவன்றதில் பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக இப்போது அட்சய வாஸ்து வகுப்பில் சேர்ந்து படித்து அதில் இருந்த நிகழ்வுகளும் பலன்களை பற்றி நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். முதல்ல இதை வழங்கிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், பாடம் எடுத்த நமது சத்யநாராயண ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை முதல்ல வச்சுக்கிட்டு, வாஸ்துனா ஒரு ஒரு வீட்டுக்கும் எப்படி எல்லாருக்கும் தேவைப்படுதோ அதே இதில் தான் நானும் வந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டு போனேன். என் வீட்டில் எந்தெந்த விதத்துலேயோ வாசல், கிச்சன், ஹால், பூஜை ரூம், டாய்லெட் எல்லாத்தையும் திருத்தினேன். அது எல்லாம் எந்தெந்த வாஸ்தையும் பார்த்து நான் திருத்தினதில் எந்த ஒரு பலனும் ஏற்படலை இது வரைக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் தான் அட்சய வாஸ்து நமது கிளாஸில் ஆரம்பமாச்சு. அதில் சேர்ந்து படித்து அந்த நிகழ்வில் ஐயா சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு பாடங்களும் எப்படி எடுக்கணும், எந்தெந்த முறையில் ஒவ்வொரு திக்குக்கும் அந்த கிரகங்களை வச்சு ஜாதகம் வச்சு தான் பார்க்கணுன்றதை அடிப்படையாக சொன்னாங்க. ஜாதகம் படிக்காமல் வாஸ்துவை நம்மளால் பார்க்க முடியாதுன்றது கான்செப்டே தான். அதை ஐயா சொன்ன பிறகு எனக்கு நல்லா புரிஞ்சுது. எந்தெந்த திசைக்கு எப்படின்ற எந்தெந்த அதிபதி வந்து எங்கெங்கே நம்ம ஏற்றத்தாழ்வுகள், மேடு பள்ளம், எந்த திசை வாஸ்து, முதல் வாசற்படியிலிருந்து உள்ளே ஹால், பூஜை ரூம், கிச்சன், சமையல் கூடம், சமையல் பண்ணுற இடம், உணவறை, பூஜை பண்ண வேண்டிய திசைகள் மொத்தத்தையும் 9க்கு 9ஆக வகுத்து ஐயா அதை எங்களுக்கு நல்லா புரிய வச்சார். இந்த பதிவு எங்களுக்கு ரொம்பவும் அதிகமாக மனசு திருப்தியாக இருக்குது படித்ததில். அடுத்தது ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லிக் கொடுக்குறது தான் வந்து அவ்வளோ நுணுக்கமாக கொஞ்சம் கூட ஸ்பீடாக போகாமல் ஒவ்வொரு மாணவர்களையும் கேட்டு கேட்டு அவர் பாடம் எடுத்தது தான் ரொம்ப அருமை. இது அவர் எங்களுக்காகவே ஐயா ஏற்படுத்தி கொடுத்தாரு. இந்த கடவுளுக்கு அது ஒரு நல்ல நன்றியாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு மூலமாக உங்களையும் ஒரு வாஸ்து நிபுணர் ஆக்குவேன்னு அவர் முதல்லயே சங்கல்பம் எடுத்து சொன்னார் எங்களுக்கு. அப்போ அதெல்லாம் எங்களுக்கு படிக்கும்போது தெரியல. ஆனால் படித்து கடைசியாக முடியும் போது அது எந்த அளவுக்கு அவர் எங்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து அதை அப்படியே நிரூபித்துக்கிறாரு. நான் படித்ததில் இப்போது அனைவரும் வாஸ்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் அளவுக்கு எங்களை உயர்த்தி கொடுத்துருக்காங்க ஐயாங்க ரெண்டு பேருமே. இந்த அட்சய வாஸ்து நான் படித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது.
அந்த ஒவ்வொரு 12 பாவத்துக்கும் வீட்டுக்கு நாளாக வச்சு அதை எந்த அளவுக்கு வகுத்து எந்தெந்த ரூல்ஸ் பிரகாரம் பார்க்கணும்னு சொல்லி எல்லா ஜாதகத்தையும் வாஸ்துவோட நம்ம வாஸ்து ரொம்ப ஜாதகத்தோடு சேர்ந்து இணைச்சி சொல்லும்போது தான் நமக்கு அது பலன் அதிகமாக வருது. இப்போ என்னோடய ஜாதகத்தை வச்சு நானே இப்போ நல்லா கணிக்க முடியும். அதை வச்சு மக்களுக்கும் நான் எந்த அளவுக்கு பயன்படுத்தி வாஸ்து சொல்லிக் கொடுக்க முடியுமோ அனைவருக்கும் அதை நான் பயன்படுத்தி சொல்லுவேன். இந்த வாஸ்துவை இந்த மாணவர்கள் நீங்கள் ALP படித்த அத்தனை பேரும் வந்து இந்த அட்சய வாஸ்து சேர்ந்து படிச்சிங்கன்னா உங்கள் வீடும் தெரிந்தது எல்லாமே நீங்களும் எல்லாருக்கும் வீட்டிலேருந்து எந்தெந்த இடம் பார்க்கணுமோ அத்தனை உங்களுக்கு தெரிஞ்ச இடம் மொத்த பேரையும் அவங்களுக்கு பார்த்து உங்களுக்கே அது ஒரு வாஸ்து கன்சல்ட்டுன்ற அடிப்படையில் நமக்கு நம்மளை பெருமையாக வளர்த்து விடுறாங்க அவங்க. அது மூலிமா தான் இப்போ எனக்கு அந்த அளவுக்கு வாஸ்துவை முழுமையாக நம்பிட்டேன். இப்போது என்னோடய வீட்டை நானே திருத்திடுவேன். இப்போது அடுத்தது நீங்களும் படித்து உங்கள் வீடையும் நீங்களே திருத்தணும்னு இது மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இதில் ஒவ்வொரு விஷயமா சொல்லி ஐயா எந்த இடத்துக்கு என்ன எப்படின்றதுன்னு சொல்லி அதில் பணம் வைக்கிற விஷயத்தெல்லாம் அதிகமாக சொன்னார் பாருங்கள். அது ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த இடத்துல எந்த படம் வைக்க, பீரோ எங்கே வைக்க வேண்டிய விஷயம் எல்லாம் சொல்கிற வாஸ்துவை விட இது நம்மளுது ஜாதகத்தோடு அதை காரகத்துவம் இணைச்சி ஆதிபத்தியத்தோடு சொல்கிறார் பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஜாதகம் படித்தனால எனக்கு அது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுது. இதை வச்சு நான் மக்களுக்கு எவ்வளோ என்னால் பயன் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு நான் வாழ்க்கையை மாற்றி கொடுப்பேன்றதை இது மூலம் தெரிவிக்கிறேன். இதை எனக்கு கொடுத்த ஐயா அவர்கள் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் வணங்கி இந்த பாடத்தை எடுத்து எங்களுக்கு நல்லா புரிய வச்சு இந்த அளவுக்கு எங்களை உயர்த்திய திரு சத்தியமூர்த்தி நாராயண ஐயா அவர்களையும் வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.